ஒரு குருநாதர் கிளம்பி போனார். போகும்போது 8 பேர்கிட்ட ஒரு குடம் கொடுத்துட்டு போனார். நான் போவேன், ஏதோ ஒரு துண்டு நிலம் இருக்கு, காணி நிலம், இந்த இடம் உங்களது, விதை போட்டிருக்கேன், தண்ணி ஊத்தி வைங்க, 3 மாசத்துல வருவேன். யாருடைய இடத்தில் அதிக பூ பூத்திருக்கிறதோ அவர்களுக்கு நான் பரிசு தருகிறேன். போயிட்டார். 7 பேர் ஒழுங்கா போட்டானுங்க. 8வது ஆளும் போட்டான் தண்ணி. ஆனா என்னன்னா அவனுடைய நிலத்துல மட்டும் கொஞ்சமா பூ பூத்து இருந்துச்சு. குருநாதர் என்ன செஞ்சார்? என் வாழ்க்கை மாற்றிய கதை இது. நீங்கள் என் வீட்டில் கேட்டு பாருங்கள், என் கணவரிடத்தில், என் குழந்தை இடத்தில், என் தாய் தந்தையரிடத்தில் கேட்டு பாருங்கள், நான் பணி செய்கின்ற என்னுடைய கல்லூரியில் கேட்டு பாருங்கள். நான் கீழ்ப்படிந்த ஒரு மாணவி, கீழ்ப்படிந்த ஒரு பணியாளர், கீழ்ப்படிந்த ஒரு உறவு. நான் எங்க அம்மா அப்படி மேல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா தான் நான் பக்கத்துல நிப்பேன். எங்க அம்மா கீழே உட்கார்ந்துருந்தா நான் மேல உட்கார மாட்டேன். எங்க அம்மா உட்கார்ந்து இருந்தா அவங்களுக்கு முன்னால நான் கால் நீட்ட மாட்டேன். இன்னைக்கும் இந்த வயசாயிடுச்சு எனக்கு, இன்னைக்கும் அறிவுரை சொல்லும் எங்க அம்மா. என்ன சொல்றாங்க அவங்க? என்ன அறிவுரை சொல்வாங்க? அறிவுரை சொல்வாங்க எங்க அம்மா. கேமரா முன்னால நல்லா இருக்கணும், போட்டோ பிடிச்சுக்கிறோம்ல. அம்மா சொன்னாங்க, ஷூட்டிங் போறியா? இல்லம்மா மீட்டிங் போறேன். கேமரா இருக்குமா? ஆமா. முகத்தை நல்லா பண்ணி வச்சுட்டு போறேன். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுட்டு போ, செருப்பு போடும்போது சொல்லுது எங்க அம்மா, உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துட்டு இருக்கு, அதுக்கு முன்னால அழகா இரு. அந்த பர்மனன்ட் கேமராக்கு பேர் தான் கடவுள். மறையவே முடியாது அந்த கேமரா விட்டு நீ பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க. இந்த சின்னதா பூ பூத்து இருந்துச்சா? நேரா வந்தார் குருநாதர், பார்த்தார். குளம், நிலம், வழி எடுத்துட்டு வந்து குடத்துல இருந்து தண்ணி போடணும். இதான் 7 பசங்களும் சரியா பண்ணியிருக்காங்க. 8வது ஆளை வந்து பார்த்தார். துணூண்டு பூ தான் பூத்திருக்கு, 2-3 தான் இருக்கு. பரிசு கொண்டு வந்திருந்தார். நேரா அந்த 8வது ஆள் இல்ல, சின்னதா வச்சிருந்தானே பூ, அவனுக்கு கொடுத்துட்டார் பரிசை. எல்லாரும் கேட்டாங்க ஏன்னு. உங்களை விட அவன் உயர்ந்தவன்னு சொன்னார் ஆசிரியர். காரணம் கேட்ட பொழுது சொன்னார், உங்கள் எல்லோருக்கும் பானையை கொடுத்தேன், அவனுக்கு மட்டும் ஓட்டை விழுந்த பானை கொடுத்தேன். அவன் சரியாக கொண்டு வந்து போட்டிருக்கிறான். ஏன் தெரியுமா? குளத்தில் இருந்து அந்த நிலம் வருகின்ற வரைக்குமான பாதைகளில் எல்லாம் நான் விதைகளை தூவி இருந்தேன். நான் அந்த தோட்டத்திற்கு வருவதற்கு முன்னால் என் பாதைகளிலெல்லாம் பூக்களை அவன்தான் மலர்த்தி வைத்திருந்தான். எனக்கு ஒரு ரகசியம் புரிஞ்சுது இதுல. ஓட்ட பானை தானே, அவன் பானையை மாத்தி இருக்கலாம்ல.
இது ஓட்டையா இருக்குன்னு யோசிச்சிருக்கலாம்ல. குரு தந்தார், ஏதேனும் பொருளோடு தான் தந்திருப்பார். நான் அதில் தான் அந்த தண்ணீரை கொண்டு வந்து போடுவேன் என்று அந்த தண்ணீரை அவன் கொண்டு வருகின்ற பொழுது வழியெல்லாம் அந்த தண்ணீர் சிந்தியதனால் குருநாதர் போட்ட பாதைகளில் எல்லாம் இருந்த விதைகள் பூ பூத்தன என்று அந்த கதை முடிகிறது. ஆசிரியர்கள் எது சொன்னாலும் பெற்றோர்கள் எது சொன்னாலும் குழந்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்காதவர்கள் உங்கள் நிலத்தில் மட்டும் பூக்களை பூக்க வைத்துக் கொள்ளலாம். ஆசிரியர்களின், பெரியவர்களின், சான்றோர்களின் பேச்சை கேட்கின்றவர்கள் பாதையெல்லாம் பூக்களை மலர்த்தி வைப்பீர்கள். பாதையெல்லாம் பூ.